உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
குவலயம் போற்றும் குரல் தந்த கோமானின் தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்ற நல்வாக்கினையே முதல் வாக்காக கொண்டு அன்புடன் துவக்கம் செய்கிறோம்.
மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP கணியன் அன்பான வணக்கம். இப்போ நமது விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்தில் வழக்கம் போல 6 மாத கால ஓவிய நுண்கலை பயிற்சியில் மாணவர்கள் சேர்ந்து பயின்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறைய காணொளியில் சொன்னது போல் 25 வகையான பென்சில் வரைகலை பாடத்திட்டங்கள் மற்றும் 5 வகையான பெயிண்டிங் பயிற்சிகள். அந்த மாதிரி 25 வகையான பென்சில் வரைகலை பாடத்திட்டத்தில் வந்து இன்றைய அளவில் ஓவிய நுண்கலை பயிற்சியில் வந்து என்னென்னலாம் பாடங்கள் அப்டேட்ல இருக்குதோ, மேம்படுத்தப்பட்ட அனைத்து விதமான பாடங்களுமே இப்போ நம்மளுடைய அந்த கோர்ஸுக்குள்ளே இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து இதை வெளியில போய் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லது புதுசாக வேற எதுவும் வெளியில இருக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அந்த கோர்ஸை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஓவியக்கலை சம்பந்தமாக எல்லா விதமான சப்ஜெக்ட்ஸுமே உள்ளே இருக்குது. அதுபோக நம்ம அந்த 5 பெயிண்டிங் சொல்லியிருக்கோம் பாருங்க, அதுவுமே வந்து நம்ம முழுக்க முழுக்க விரிவாகவும் முழுமையாகவும் சொல்லி கொடுத்துட்றோம். இப்போ இது எல்லாமே வந்து எஜுகேஷனல் அப்படிங்கிற அந்த கல்வி தரத்துல இருந்து அப்டேட்டாக அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நமக்கு இந்த கமர்ஷியல்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இந்த கமர்ஷியல் அப்படின்றனா நம்ம வந்து வெளியில இருந்து காசு பணம் பார்த்துக்கிறது, அதை பற்றி அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் எடுத்துக்கிறது, பசங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறது, அப்புறம் வந்து ஓவிய ஆசிரியராக வந்து பணி செய்கிறது, ஸ்கூலில் வந்து அட்மிட் ஆகி அதில் வந்து அவங்க பணம் காசு சம்பாத்தியம் பண்ணுறது. இப்போ இந்த மாதிரியான கேட்டகரியில தான் நம்ம அந்த கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போது இந்த மாதிரி நம்ம அந்த கோர்ஸினுடைய வேல்யூபிள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத படித்து சென்ற மாணவர்கள் அவங்க வந்து இந்த கோர்ஸை பற்றிய ஒரு முழுமையான கருத்துரைகளெல்லாம் நம்ம நிறைய மாணவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே முதல் தர மாணவர்கள் தான். அப்போது நமக்கு இந்த கோர்ஸ் நம்ம நடத்த போகும்பொழுது அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றத அந்த 6 மந்த்ல வந்து 3 months start ஆகி 4 months 5 monthsன்னு போகும்போதே அவங்க அதை உணர்ந்துடுறாங்க. பாடத்திட்டங்கள் எல்லாமே வந்து கடினமான பாடத்திட்டங்கள் தான். ஆனாலும் நாம் வந்து எளிமையை ரொம்ப நல்லா புரிகிற மாதிரி எளிமையாகவே நடத்திடுறோம். நமக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கு சார் அப்படின்னு சொன்னால் அது எத்தனை தடவை சந்தேகம் நீங்கள் கேட்டாலுமே அதை வந்து விளக்கி அது இதுதான் அப்படின்ற அந்த விஷயங்களை பூரணத்துவமாக விளக்குனதுக்கு அப்புறமா மாணவர்கள் புரிந்து கொண்டு அந்த ஓவிய நுண்கலை பயிற்சியை வந்து மிக அருமையாக 6 மாதத்துல வந்து முடிச்சுட்டு வெளியில வந்துடுறாங்க. அப்போ சான்றிதழ் பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இதை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னாக்க, ஆரம்ப நிலையில வந்து அவங்க நம்மளுடைய அந்த இன்ஸ்டிடியூஷன்ல ஜாயின் பண்ணும் பொழுது அவங்க கிட்ட ஒரு டிராயிங் ஒன்று எழுதி வாங்குவோம், டிராயிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குவோம். அப்போ அந்த டிராயிங் வரைய போகும்பொழுது அவங்களுக்கு அந்த பிகினிங் ஸ்டேஜில் என்ன தெரியுமோ அதை வந்து வரைஞ்சிருப்பாங்க, அதை நம்மகிட்ட அப்படியே கொடுத்துருவாங்க. இப்போ 6 மாத டூரேஷன் கழிச்சு வந்து ஓவியக்கலையில வந்து இவ்வளவு அதிகமான விஷயங்களை வந்து நம்ம எங்குமே இல்லாத அதிகமான விஷயங்களை நம்ம வந்து இங்க படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியில வந்து தான் இந்த கருத்துரைகளை பூராமே சொல்லியிருக்காங்க. அதில் அந்த புதியதாக வரக்கூடிய மாணவர்கள், ஏன்னா இப்போ அடுத்த மாதம் வந்து ஒரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது சரிங்களா, அதுல வரக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில் அவங்க, அதாவது மாணவர்கள் படித்து சென்ற மாணவர்கள் அவங்களுடைய அந்த கருத்துரைகள்லாம் முழுசா கேளுங்க. அப்ப முழுமையா கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு அந்த இதுல வந்து நம்ம சரி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்ப நாங்க வந்து நல்லா நடத்துறோம் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் மாணவர்களே வந்து இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படிங்கிறத சொல்லும் பொழுது நமக்கு ஒரு சரி நல்லா சொல்றாங்க, கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அப்படின்றது வந்து பெரிய விஷயமா இருக்கும் புதிதாக வரக்கூடிய மாணவர்களுக்கு. இப்போ இந்த காணொலி வந்து நம்ம எதுக்காக போட்டிருக்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து முதல்ல சொன்னது நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன் சம்பந்தமாக என்னென்னலாம் கோர்ஸ் நடத்திட்டு இருக்கிறோம், இதை எப்படி படிக்கிறாங்க, மாணவர்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை தான் இப்போ நம்ம உங்களுக்கு கொடுத்தோம். ஆனால் இந்த காணொலி எதற்காக முக்கியமாக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் அதாவது நடப்பு 2025 ஆகஸ்ட் மாதம் 23 சனிக்கிழமை, 24 ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி செப்டம்பர் 20 சனிக்கிழமை, 21 ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற மாதிரி இந்த 4 நாட்களுமே மதுரை மண்டல அளவிலான ஓவிய போட்டி இப்போ அதை நம்ம நடத்துகிற மாதிரி இருக்குது. இது நமது மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையம் இணைந்து, அதாவது மதுரை அரசு அருங்காட்சியகம் அவங்க அரசு துறையிலிருந்து நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷனை ஆதரித்து ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த ஓவிய போட்டியை வைக்கிறோம். இல்லை மண்டல அளவிலான, அதாவது மதுரை மாவட்ட அளவிலான அனைத்து பள்ளிகளிலும் ஆர்வமான மாணவர்கள், அதாவது 6th 7th 8th சொல்லுவோம்ல, 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாணவர்கள், அப்புறம் வந்து 9வது வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு, இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஓவியக்கலையில நல்ல பாண்டித்தியம் இருக்கும், ஓரளவுக்கு நல்லா பண்ணுவாங்க, நிறைய என்கரேஜ் பண்ணுவாங்க நம்ம ஆசிரியர்கள் வந்து. பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அங்கே பயிற்சி தரக்கூடிய நல்ல ஆசிரியர்கள், நல்லா என்கரேஜ் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே மாணவர்களுக்கு வந்து இதை நல்லா பண்ணணும்பா, இந்த மாதிரி பண்ணா நம்மளுடைய பள்ளிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்ப அந்த மாதிரியான அந்த என்கரேஜில் வந்து பயிலக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாகவே வரைவாங்க. இப்போ அந்த மாதிரி வரையக்கூடிய மாணவர்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட ஓவியக்கலைக்கு அடுத்தபடியாக அப்டேட்ல இருக்கக்கூடிய ஓவிய நுண்கலை சார்ந்த விஷயங்கள் வந்து போதனை செய்தால் அவங்களுக்கு அந்த கல்லூரி கல்விங்கிறது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம், ஒரு 3 ஆண்டு காலம் அல்லது 4 ஆண்டு காலம் கழிச்சு அவங்களுக்கு கல்லூரியில் படிக்க வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ அந்த கல்லூரி அந்த கல்வியில பார்த்தீங்கன்னா அந்த டிசைனிங் சம்பந்தப்பட்டதுல வந்து இவங்க இன்ட்ரெஸ்டடாக போகக்கூடிய கட்டாயம் வந்துடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிராஃபிக் டிசைனிங் சம்மந்தப்பட்டது, சிவில் ஆர்கிடெக்சர் சம்மந்தப்பட்ட டிசைன், இந்த மாதிரி டிசைனிங் சம்மந்தப்பட்ட எல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அந்த ஈர்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த பயிற்சிகளை வந்து அந்த மாதிரி நாங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல்ல ஓவிய நுண்கலை அப்படிங்கிறதுல வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அந்த பாடத்திட்டங்களை வந்து மிக அற்புதமாக புரிந்து கொண்டால் மேல்நிலை கல்வி மிக மிக எளிதாகிவிடும். இப்போ நாங்கள் வந்து அந்த மாதிரி மாணவர்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூஷனில் சேருவாங்க. சார் நான் ஆர்கிடெக்சர் படிக்கணும் சார், சார் நான் அந்த மாதிரி டிசைனிங் போகிறேன் சார், நான் வந்து அனிமேஷனுக்கு போக போகிறேன் சார், ஒரு ஆர்ட் டைரக்டருடைய அந்த ரேஞ்சுக்கு நான் போகணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பயிற்சியில நம்மகிட்ட சேர்றாங்க. அதனால் எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் அந்த மாணவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேட்டகரியில் வந்து ஒரு ப்ரொமோட் பண்ணி அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணி ஒரு ஹை லெவலுக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம். அப்போ இந்த மாதிரி மாணவர்கள் வந்து இந்த ஓவிய போட்டியில கலந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு ஓவியக்கலை சார்ந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறதையும் தாண்டி நமது இன்ஸ்டிடியூஷன்ல வந்து இந்த ஓவிய நுண்கலைக்கு வந்து ஒரு அதிகமான அமௌண்ட் கொடுத்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ போய்கிட்டு இருக்கு. அப்போ அதுல இந்த மாணவர்கள் வந்து அந்த போட்டியில ஜெயிச்சு வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நம்ம அந்த கோர்ஸ் சம்பந்தப்பட்டதை நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம்.
ஆல்ரெடி நமக்கு ஸ்கூல் எல்லா அனைத்து பள்ளிகளுக்குமே வந்து நமது அரசு அருங்காட்சியகம் சார்பாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. இப்போ இவங்க அதை பார்த்துக்கிட்டு அந்த இந்த மாதமும் அடுத்த மாதமும் அந்த குறிப்பிட்ட தேதிகளில் வந்து இவங்க கலந்து கொள்ளும் பொழுது அதில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள் வந்து மிக முக்கியமாக அவங்க அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுவார்கள். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு நல்ல வழிகாட்டுதல் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு இந்த கோர்ஸ் மூலமாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்பு உண்டு. அதனால இந்த 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு அவங்களுக்கு ஒரு கேட்டகரியாகவும், 9ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு அப்படிங்கிற இந்த இரண்டு கேட்டகரிகளுக்கு ஒரு தனியான ஒரு இது. அப்ப அந்த 6, 7, 8ஆம் வகுப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாக வந்து ஒரு ஃபேவரேட்டா ஒரு சீனரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க சின்ன வயசுல இருந்து. அந்த சீனரியை வரைஞ்சிக்கலாம். அல்லது இந்த பிளேசஸ் இருக்கும். பிளேசஸ் நம்ம வந்து இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், அல்லது ஒரு ரயில்வே ஜங்ஷனுக்கு போகிறோம், அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல், அல்லது ஒரு ஸ்கூல், அப்புறம் ஒரு காலேஜ் அப்படின்ற இந்த மாதிரி பொது இடங்கள் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய கவர்ந்திருக்கக்கூடிய சில இடங்கள் அவங்களுக்கு இருக்கும். அதை வந்து இவங்க வரையும் பொழுது இது கிரியேட்டிவிட்டி மைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உருவாக்க அந்த நாலேஜ், அந்த அறிவுங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். அதே மாதிரி இப்போ வந்து 9th மற்றும் 11th அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து நம்ம 6th 7th 8th 9th அப்படின்ற மாதிரி அந்த கேட்டகரியில 6th 7th 8th அப்படிங்கிற அந்த 3 கேட்டகரியில சொன்ன மாதிரி இந்த 9ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு அந்த மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கக்கூடிய சீனரிஸை வந்து அவங்க என்ன செஞ்சுக்கலாம், டிரா பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக ஃபேவரட்டா வந்து கேம்ஸ் விளையாடுவாங்க. கேம்ஸுங்கிறது பார்த்தோம்னா இப்போ நீ கிரிக்கெட் விளையாடுறது, அல்லது அந்த கிரிக்கெட் சார்ந்து வேற ஃபுட்பால் அந்த மாதிரியான அந்த கேம்ஸ்ல வந்து அவங்க இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. அந்த மாதிரியானதையும் அவங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த போட்டியில வரைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே வந்து செய்திகள் மூலமாக நம்ம அதை வந்து என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கிறோம். அப்போ மாணவர்கள் வந்து இந்த ரெண்டு கேட்டகரியில வந்து தயாராக இருந்துக்கிட்டாங்கனாக்க அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிசு பெறதுக்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அப்புறம் வரையும் பொழுது வந்து சாதாரண பென்சில் மூலமாக வரைதல் மற்றும் வர்ண பென்சில்கள் அப்படின்ற மாதிரியான அந்த கலர் பென்சில் சொல்லக்கூடிய அந்த வர்ண பென்சில் மூலமாகவும் என்ன செஞ்சுக்கலாம், படங்களை வரைந்து கொள்ளலாம். இப்போ இது ரெண்டுமே மிக முக்கியமானது. அப்போ இந்த மாதிரியாக நம்ம அந்த போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய அந்த நாளிலும் இதுவரையில் நமது ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்துல வந்து பயின்று சென்ற முதல் தர மாணவர்கள் வரைந்த அந்த ஓவியங்களை நம்ம என்ன பண்றோம்னா ஒரு கண்காட்சியா அன்னைக்கு நம்ம அந்த போட்டி நடக்கிற அன்னைக்கு வைக்கிறோம்.
அதனால் போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்கள் வந்து நம்மகிட்ட படித்த மாணவர்களுடைய வரைபடங்களையும் பார்க்கறதுக்கு மிக ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம இதன் மூலமாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அப்போ இது இளமை பருவத்திலே வந்து இந்த மாதிரியான உருவாக்கு நிலைகளை அதை அந்த பவரை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பிற்காலத்தில் வந்து அவங்க ஒரு நல்ல ஒரு மேன்மையான நிலைக்கு போகிறதுக்கு வந்து மிக மிக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதனால எல்லா மாணவர்களுமே வந்து இந்த வரைய தொழில் அப்படின்ற அந்த டிராயிங் சம்பந்தப்பட்டதில் நிறைய பேர் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து தவறாது இதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய அந்த திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுடைய மேல் படிப்பு அப்படிங்கிறதையுமே ஒரு கருத்தில் கொண்டு உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உங்களை பள்ளியில் ஊக்குவித்த ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஒரு நல்ல பெயர் எடுத்து கொடுத்து உங்களுடைய பள்ளிக்கும் ஒரு பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவ்வளவு நம்ம விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த ஓவிய நுண்கலை அப்படிங்கிறத வந்து இந்த சின்ன பசங்க வந்து இப்போ ஸ்கூல்ல படிக்க போகும்பொழுது இந்த போட்டியின் மூலமாக வெற்றி பெற்று அப்புறம் வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் இல்லை, இதுல ஆர்வமா இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் ஏஜ்டா இருக்கிறவங்க ஒரு 25, 30, 35, 40, 45 வயசு வரைக்கும் நம்ம கிட்ட படிக்கிறாங்க நம்ம இன்ஸ்டியூஷன்ல வந்து. ஏன்னா அந்த இளமையான காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு ஸ்கூல் வயசு நிறைய வந்து அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அதை முறைப்படுத்துறதுக்கு எங்கேயுமே போறதுக்கு அவங்க வாய்ப்பும் இருக்காது, வழியும் தெரிந்திருக்காது. அப்ப அந்த மாதிரியான மாணவர்கள் வந்து ரொம்ப தூரமாக இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்லாது எல்லா தரப்புலையுமே இருந்து எல்லா ஊர்கள்லையும் இருந்து நம்மகிட்ட வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சான்றிதழ் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இன்ஸ்டியூஷன் மூலமாக தான் கொடுக்குறோம். அதன் மூலமாக பிரைவேட்டு பள்ளிகளில் வந்து அவங்க வேலைக்கு போய்க்கிறாங்க. அது போக வந்து அவங்களுடைய இடத்துலயே சின்ன சின்ன பசங்களுக்கு ஒரு 10-20 பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு அதில் ஏர்ன் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் பெயிண்டிங்கை வந்து செஞ்சு சேல்ஸ் பண்ணி அதுலேயும் அவங்க ஒரு லாபம் பார்த்துக்கிறாங்க. அதனால இப்போ இந்த மாதிரியான கேட்டகரிஸ்ல வந்து மற்ற நபர்களும் அதை என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்துறோம், அவ்வளவுதான். அதனால இந்த 6, 7, 8ஆம் வகுப்பு மற்றும் 9, 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டு போட்டியினை சிறப்பித்து நல்லதொரு பரிசை வெல்லுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்பன் KP கனி.